கிறிஸ்து இயேசுவில் அன்புமிகு இறை மக்களே, இன்று காலையிலிருந்தே என்ன மறையுரை சிந்தனையை கொடுக்க வேண்டும் என சிந்திக்கிற வேளையில் காலையிலிருந்தே ஒரு நபருடைய பெயர் என் உள்ளத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த நபர் ஏலி இறைவாக்கினர். ஏன் நான் அவரை இவ்வளவு யோசித்தேன் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கைக்கு கடந்து செல்வதற்கு முன்பாக இந்த முதல் செவ்வாய்க்கிழமையில் புனித அந்தோனியார் ஒரு இறைவாக்கினராக செயல்பட்ட அந்த செய்தி இந்த ஏலி இறைவாக்கினருடைய வாழ்வோடு பிணையப்பட்டிருக்கிறது என்பதை காண முடிந்தது. எப்பொழுது பார்த்தாலும் தன்னை எதிர்த்து நிற்கிற ஒரு நீதிபதி, எப்பொழுது பார்த்தாலும் அந்தோனியாரை கண்டவுடன் எந்த வசைமொழியை சொல்ல வேண்டுமோ, எந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டுமோ, எந்த அகோரமான முகத்தை காட்ட வேண்டுமோ அப்படி காட்டுகிற ஒரு நபர். ஆனால் புனித அந்தோனியார் அவரை எதிர்கொள்கிற ஒவ்வொரு நேரமும் அவருடைய அந்த துறவியருக்கான தலையில் இருக்கக்கூடிய தொப்பியை கழற்றி வணக்கம் செலுத்துவார். அந்தோனியாருக்கு மக்கள் வணக்கம் செலுத்தினால் அது நலமானது. ஆனால் இவர் தன்னை எதிர்த்த, தனக்கு துரோகம் செய்த, தனக்கு தீமை செய்த, தன்னை வஞ்சகமாக நயவஞ்சகமாக பேசுகிற, எதிர்த்து நிற்கிற இந்த நபரை காண்கிற வேளையில் எல்லாம் வணக்கம் செலுத்திவிட்டு கடந்து செல்வார். எனவே ஒரு முறை இந்த நீதிபதிக்கு பயங்கர கோபம். அந்தோனியாருக்கு முன்பாக வந்து, நீதி தீர்ப்பை எண்ணி வருத்தப்பட்டதால் மட்டும்தான் நான் உன்னை கொல்லாமல் விடுகிறேன், எனக்குள்ளே இறைபயம் கொஞ்சம் இருப்பதால் நான் உன்னை எந்த தீமைக்கும் ஆட்படுத்தாமல் விட்டு விடுகிறேன், நீ என்னை அவமானப்படுத்தி எனக்கு வணக்கம் செலுத்துவதை நான் பார்த்து கொண்டுதான் பயணிக்கிறேன் என்று இந்த நீதிபதி புனித அந்தோனியாரிடம் தன்னுடைய கோபத்தை சொல்கிற வேளையில் அவர் கடைசியாக சொன்ன வார்த்தை, எனக்கு உன் மீது அப்படி ஒன்றும் உன்னை அவமானப்படுத்தும் எண்ணம் இல்லை, ஆனால் வெகு சீக்கிரமாக நீ ஓர் மறைசாட்சியாக மரிப்பாய் என்று மட்டும் தோன்றுகிறது, உன்னை ஒரு மறைசாட்சியாக காணவிருக்கிறேன் என்று அவர் பேசிவிட்டு கடந்து செல்கிறார். கிறிஸ்தவத்தை பிடிக்காத அல்லது இந்த குருக்களை பிடிக்காத, துறவியை பிடிக்காத இவர் மனதுக்குள்ளே நினைக்கிறார், கோவிலையும் கடவுளையும் மறந்த என்னை நோக்கி நான் எப்படி ஒரு மறைசாட்சியாக மாறுவேன் என்று எப்படி இவர் சொல்ல முடியும் என்று உள்ளத்திலே தோன்றியது. நாட்கள் சில கடந்தன. அதன் பிறகு ஆயர் ஒருவர் பாலஸ்தீன நாட்டிற்காக பயணிக்கிறார். எதனால் என்பது தெரியாது, ஆனால் இந்த நீதிபதியும் அந்த ஆயரோடு பயணிக்கிறார்.
பயணித்தவர் அங்கு இறைவனை பற்றி தன்னுடைய பறைசாற்றுகிறார். அந்த மக்களை மனம் திரும்ப முயற்சி எடுக்கிறார். அந்த மக்களுக்கு நல்லதை போதிக்கிறார். அந்த நீதிபதி நல்லதை சொல்லிக் கொடுக்கிற வேளையில் கண்டிப்பாக அங்கே ஒரு பிரிவினர் இவருக்கு எதிராக மாறி இறுதியாக இவரை தலைவெட்டி கொல்லப்பட வேண்டும் என சொன்ன பொழுது அவர் அவர்களை பார்த்து சொன்னார், ஒரு நல்ல இறைவாக்கினர் இருக்கிறார், எங்கள் தகப்பன் அந்தோனியார், அவர் சொல்வதெல்லாம் நடக்கும், அவர் சொன்னது நிறைவேறும். அவர் சொன்னார், நான் ஒரு நாள் மறைசாட்சியாக மாறுவேன் என சொல்லி. எனவே உங்களுக்கு முன்பாக மண்டியிட்டிருக்கிற இந்த நேரமும் என் கண்ணுக்கு முன்பாக என்னுடைய தகப்பன் அந்தோனியார் தருகிறார். அவர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறாமல் இருக்காது என்று சொல்லி தன் உயிரையே கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, அப்படியானால் இந்த துன்ப துயரத்துக்கு மத்தியில் கடவுள் எங்கே இருக்கிறார்? கடவுளுக்காக இந்த மறைசாட்சிகளையும் இந்த துன்பங்களையும் இந்த வலிகளையும் சுமக்கிற வேளையில் இறை பிரசனம் என்பது எது? எனவேதான் ஏலி இறைவாக்கினரை உள்ளம் நினைத்தது. யேசபேல் அரசியும் ஆகாபு அரசனும் கடவுள் இல்லை என்று நிரூபிக்கிற வேளையில் சீனாய் மலையிலே ஆண்டவர் இருக்கிறார் என நிரூபித்த ஏலிக்கு துன்பம் துரத்தியது. அவர் ஓடுகிறார். வாழ்க்கையினுடைய அத்தனை கசப்புகளையும் துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டு பாலை நிலம் வழியாக ஓடுகிறார் உயிர் தப்பி. எதற்காக? கடவுள் இருக்கிறார் என்ற உண்மையை சொன்னதற்காக. எனக்கு அது எல்லாவற்றையும் விட கடவுள் ஏலியை எழுப்புவார். ஏலி என அழைத்து எழுந்து சாப்பிடு என சொல்லிவிட்டு அவரை மீண்டும் அனுப்பி வைக்கிறார். ஒரேபு மலையில் ஏலி அங்கும் இங்குமாக நடந்து கொண்டே இருக்கிறார். இதில்தான் இறை பிரசன்னத்தை அழகாக நம்மால் உணர முடியும் மக்களை. ஒரேபு மலையில் ஏலி அங்குமிங்கும் நடக்க கடவுள் கேட்கிறார், என்ன ஆயிற்று, என்ன பிரச்சனை? அப்பொழுதுதான் ஏலி சொல்கிறார், ஆண்டவனே, உம்முடைய பிரசன்னத்தை இந்த பூமியிலே பறைசாற்றினேன், உம்முடைய உடனிருப்பை இந்த பூமியிலே நிரூபித்தேன், ஆனால் உயிர் தப்பி ஓடி வந்திருக்கிறேன். அப்பொழுது கடவுள் சொல்வார், நான் இன்று உனக்கு என்னை வெளிப்படுத்துவேன். அதன் பிறகுதான் மூன்று மிக முக்கியமான காரியங்கள் நடக்கும். கடவுள் என்ன சொல்லியிருக்கிறார்? நான் இன்று உனக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்று சொன்ன பொழுது பெரும் காற்று வீசி பாறைகள் எல்லாம் உடைந்து சிதறுகிறது ஒரேபு மலையில். அடுத்து வருகிற இறைவார்த்தை, அதில் கடவுள் இல்லை. இவ்வளவு பெரிய துன்பத்தை ஒரேபு மலையில் ஏலி பார்க்கிறார். நீர் எனக்கு உதவி செய்வீர் என்று சொன்னீர். இவ்வளவு பெரிய துன்பத்தில், இவ்வளவு பெரிய புயல் காற்றில் இந்த பாறைகள் சிதறி செல்கிற வேளையிலும் ஆண்டவனை காண முடியவில்லை. அதன் பிறகு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்படுகிறது. ஒரு மலையில் ஏற்பட்ட நிலநடுக்கம், ஏலி தனியாக விடப்பட்ட அந்த சூழலில் இந்த நிலநடுக்கத்திலே கடவுள் என்னை காத்திடுவார் என்று ஏலி நினைக்க, நிலநடுக்கத்திலே கடவுள் இல்லை.
பெரும் தீ ஏற்படுகிறது. இந்த பெரும் தீ கொழுந்துவிட்டு மலை முழுவதும் எரிய இந்த தீயின் மத்தியிலே ஆண்டவர் உடன் இருப்பார் இல்லை. மெல்லிய காற்று வீச அதன் அருகிலே ஏலி கடவுளை தரிசிக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, அந்தோனியார் அதைத்தான் சொல்கிறார். துயரங்கள் துன்பங்கள் இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் இல்லாமல் இல்லை. ஆனால் இறைவனுடைய பிரசன்னத்தை அதன் மத்தியிலே உணர்கிற அந்த வலிமை இருக்கிறதே, அந்த வலிமையை கற்றுக் கொடுக்கிறார். வேதனைகள் எல்லாம் சூழும் இடத்தில், துன்பமெல்லாம் நம்மை அழுத்துகிற இடத்தில், எங்கே என்னுடைய குடும்பம் விழுந்து போகுமோ, இவ்வளவு பெரிய வலி வேண்டுமா, இவ்வளவு பெரிய துன்பம் வேண்டுமா என நாம் தலை கமிழும் நிலையிலே கடவுள் என்னோடு இருக்கிறார் என அந்த கரங்களை பிடிக்கிற வலிமை வேண்டும். அத்தனை நிலையிலும் சொந்தங்கள் எல்லாம் துரத்தி தனியாக விடப்பட்டிருக்கிறேன், உறவுகள் என யாரும் இல்லை, ஒரு காலத்தில் எல்லாம் இருந்தார்கள், இப்பொழுது யாரும் இல்லை என்று சொல்கிற அதே நாவு, யார் போனால் என்ன, என் கரம் பிடிக்க என் கடவுள் உண்டு என சொல்கிறோமே, அந்த நேரத்தில் தான் நம்முடைய நம்பிக்கை மீட்டெடுக்கப்படுகிறது. வாழ்க்கையினுடைய அத்தனை வலிகளும் துரத்த துரத்த ஓடி ஓடி மூச்சிறைத்து இதற்கு மேல் என்ன செய்ய முடியும் என நாம் தலை கவிழுகிற வேளையிலே, இல்லை இல்லை, அடுத்த மூச்சு காற்று வல்லவரின் மூச்சு காற்று என்னை வழி நடத்தி என யோபு சொன்னாரே, அந்த நம்பிக்கை நம்மளே உருவாக வேண்டும். எனவே அன்பு பிள்ளைகளே, கடவுள் அவருடைய பிரசன்னத்தால் நம்மை காத்திடுவார். புனித அந்தோனியார் என்ற இந்த அன்பு தகப்பனுடைய வார்த்தைகள் வீண் போகாது. இவரை நாடி வந்து இன்று இவர் உங்கள் உள்ளத்தில் தருகின்ற வார்த்தைகள் உங்களுக்கு இன்று ஈடேற்றத்தை தரும். இந்த புனித அந்தோனியார் இன்று உங்களுக்கு சொல்லுகிற உள்ளத்தில் ஒலிக்கும் ஒரு குரல் இந்த திருப்பலியிலே, அந்த குரல் சொல்லும், நான் உன்னோடு இருக்கிறேன், நீ தைரியமாக போய் என சொல்லி அந்த தைரியத்தோடு புறப்பட்டு போங்கள். இந்த அந்தோனியாருடைய கரத்தை விட்டுவிடாமல் பிடித்துக் கொள்வோம். இந்த தகப்பன் சொல்லும் வார்த்தைகள் நிறைவேறும் என்ற நம்பிக்கை பெற்றுக் கொள்வோம். ஆமேன்.